விக்டிம் காம்ப்ளெக்ஸ் என்பது ஒருவர் எப்போதும் தான் ஒரு பலியாடு என்ற மனநிலையோடு இருப்பதை குறிக்கிறது. நாம் அனைவரும் ஏதோ ஒரு சூழலில் பாதிக்கப்பட்டவர்களாகத்தான் இருக்கிறோம். ஆனால் விக்டிம் காம்ப்ளெக்ஸ் உள்ள ஒருவர் அனைத்து விதமான சூழல்களிலும் தன்னை பாதிக்கப்பட்டவராகவே காட்டிக்கொள்கிறார். உதாரணமாக கணவன் மனைவி அல்லது மாமியார் மருமகள் உறவு முறைகளில் ஒருவர் எப்போதும் தன்னை மற்றவர் புரிந்து கொள்ளவில்லை என்ற மனநிலையை சொல்லலாம். இந்த மனநிலையில் இருப்பவர்கள் தங்கள் பிரச்சனைக்கு தீர்வு காண்பதை தவிர்த்து தங்களுக்கு இழைக்கப்பட்டது அநீதி என்ற நோக்கிலேயே செயல்படுவது மட்டுமில்லாமல் அதை பழக்கமாக்கிக் கொள்வார்கள். இது எதனால் என்று பார்த்தால் இவர்களது பெற்றோர்களின் தவறான வளர்ப்பினாலும் ஆழ்ந்த பாதிப்புகள் ஏற்படுத்திய அனுபவங்களாலும் விக்டிம் மென்டாலிட்டி ஆனது உருவாகிறது. இதிலிருந்து மீள்வதற்கு விக்டிமாக இருப்பது ஒரு குறுகிய கால மனநிலை என்ற புரிதல் வளர வேண்டும். பாதிக்கப்பட்டவர் அந்த அனுபவத்தை ஆராய்ந்து அதிலிருந்து விடுபட்டு கடந்து போவதே இந்த காம்ப்ளெக்ஸில் இருந்து விடுபடுவதற்கான வழி. இதற்கு அவருக்கு பல்வேறு விதமான சூழல்களை எதிர்கொள்ளும் திறனும் தன்னம்பிக்கையும் அவசியம்.